அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இந்த ஆண்டு தொடக்கம் தமிழ்துறை சற்று அதிகமாகவே வேகம் எடுத்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. காரணம், எப்போதுமே முதலாம் ஆண்டு மாணவர் வந்த பிற்பாடுதான் ஒரு மன்ற தொடக்க விழா செய்வோம். ஆனால் இந்த ஆண்டு யோசித்தோம், கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நாம் தாமதிப்பது போல் தோன்றுகிறது. இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் இருக்கின்ற போதே நாம் தொடங்கிவிட்டோமானால் அடுத்த கூட்டம் வாசகர் மன்றம் தொடங்குவதற்கு எளிதாக இருக்கும் என்பதற்காக இன்றைய தினத்தில் நாம் சரி மன்றம் தொடங்குவதை விட அதே நேரத்தில் தமிழுக்காக உழைத்த அறிஞர் பெருமக்களை நாம் பாராட்டுகின்ற வகையில் ஏதாவது ஒரு நிகழ்வு நடத்த வேண்டும் என்று நினைத்தோம். மிக சரியாக கண்ணதாசன் நம் முன் வந்து தோன்றினார். ஆக அவருடைய பிறந்த நாளும் தமிழ் மன்ற தொடக்க விழாவும் இன்றைக்கு நடக்கவிருக்கின்றது. இந்த இனிய தருணத்தில் நமக்கு ஒப்புதல் அளித்து விழாவை தொடர்ந்து நடத்துங்கள் என்று பணித்த சௌராஷ்டிரா கல்லூரி நிர்வாக குழுவினுடைய செயலாளராக விளங்குகின்ற டி ஆர் குமரேசையா அவர்களை இந்த இனிய தருணத்தில் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போன்று நிர்வாக குழு உறுப்பினர்களையும் இந்த தேர்பர்சன் எனப்படுகின்ற நிர்வாக குழு தலைவர் அவர்களையும் பொருளாளர் அவர்களையும் இந்த தருணத்தில் வருக வருக என்று வரவேற்று, ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்றால் முதல்வருடைய முழு ஒப்புதல் தேவை. அவருடைய ஒப்புதல் நமக்கு என்றைக்கும் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். நீங்கள் தொடர்ந்து நடத்துங்கள் ஐயா, நிறைய நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அங்கே இனிய தருணத்தில் கேப்டனாக தோன்றுகின்ற கே ஆர் சீனிவாசன் அவர்கள் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அவரவர்களுக்கு பணிகள் நிறைய இருப்பதன் காரணமாக நீங்கள் நடத்தி கொண்டிருங்கள், நாங்கள் இடையில் சேர்ந்து கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த விழா நடத்த வேண்டும் என்றால் ஒரு சிறந்த சிறப்புரையாளரை அழைக்க வேண்டும். யாரை அழைக்கலாம் என்று யோசித்தோம். நம்முடைய தமிழ் மன்ற குழுவினராக விளங்குகின்ற எம் துறையைச் சார்ந்த முனைவர் லட்சுமி மேடம் அவர்கள், முனைவர் முத்தமிழ்செல்வி அவர்கள், முனைவர் ஊர்மிளா மேடம் அவர்கள். யோசித்தோம். கலந்து யோசித்த நேரத்தில் சரியான நபர் இருக்கிறார். ஏனென்றால் கண்ணதாசன் என்றாலே பாடல், பாடல் என்றாலே கண்ணதாசன். நம் கல்லூரியில் கிட்டத்தட்ட நானூறு பாடலுக்கு மேலாகவே பதித்து வைத்திருக்கிறார், பாடி பதிவு செய்திருக்கிறார் நம்முடைய கணிப்பொறித்துறை தலைவர் வி கே விஜயகுமார் ஐயா அவர்கள். வருக வருக.
அந்த அளவிற்கு பொதுவாக அறிவியல் உணர்வு கொண்டவர்கள் இந்த கலை உணர்வு குறைவாக இருக்கும் என்பார்கள். ஆனால் நம்முடைய கணிப்பொறியியல் துறை தலைவர் விஜயகுமார் ஐயா அவர்கள் அறிவியல் அறிவு ஒரு பக்கம் இருக்கட்டும், கலை உணர்வாக விளங்குகின்ற பாடல்களை பாட வேண்டும். மாணவர்களுக்கு வந்து அனைத்து வகையான செய்திகளை நாம் கற்றுத்தர வேண்டும். பாட வைக்க வேண்டும், ஆட வைக்க வேண்டும், பேச வைக்க வேண்டும் என்ற நல்ல கொள்கை உடையவர். ரெக்ரேஷன் கிளப், இப்படி ஒரு கிளப் நடத்துவதற்கு மிக உறுதுணையாக இருக்கக்கூடியவர். மாணவர்கள், நீங்கள் பாட தயங்குவீர்கள். ஐயா அவர்கள் பாடுவதை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆசிரியர்கள் பாடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அந்த அளவிற்கு சிறந்த உத்வேகம் கொண்டவர். அது இல்லாம நாக் கமிட்டி எனப்படுகின்ற ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேசிய தர நிர்ணய குழுவினர் வருகின்ற போது நம்முடைய கல்லூரியுடைய தரத்தை அளவிட்டு பார்க்க வருவார்கள். அவர்களுக்கு ஈடு கொடுக்கின்ற வகையில் ஈடு இணையில்லாமல் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஐபிஎஸ்சி கோஆர்டினேட்டராக இங்கே கரவொலி எழும்பலாம், கைத்தட்டுங்கப்பா. ஏன் வாரத்தின் தொடக்க நாள் என்பதற்காக அப்படியே அசந்துட்டீங்களா? எப்பயுமே கை தட்டுவதால் நம்முடைய இரத்த நாளங்கள் நன்றாக செயல்படுகின்றன. தக்கார் தகவலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் என்பார்கள். நான் அடிக்கடி இந்த திருக்குறளை சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், நாம் செய்து நடத்தி வைக்கின்ற பணிகள் தான் நம்மை எதிர்காலத்தில் வரலாற்றில் பதிய செய்யும். அந்த மாதிரி கடுமையாக உழைக்கக்கூடியவர். ஒரு துறை தலைவராக இருக்க வேண்டும் என்றால், அதுவும் வேத பாடத்தில் துறை தலைவராக இருக்க வேண்டும் என்றால் பொறுமை மிக அவசியம், சுறுசுறுப்பு அவசியம், சிந்தனை அவசியம். இன்றைக்கு அவர் காலையில் தான் வந்திருக்கிறாரு. நேற்று வரை பெங்களூரில் இருந்தவர் அதிகாலையில் நம்முடைய நிகழ்ச்சிக்கு இல்லைன்னா ரெண்டு நாள் லீவ் போட்டிருப்பாரு. நம்முடைய நிகழ்ச்சிக்காகவே அங்கிருந்து வந்திருக்கிறார். அந்த இனிய நேரத்தில் இவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போன்று நாம் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் நமக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவர் முனியசாமி ஐயா அவர்கள். ஏன்னா இந்த ஷீல்டு பண்ணணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வாரம் அலையணும். ஆனால் ஒரே நாளில் தயாரிக்கக்கூடிய அளவிற்கு வழிகாட்டியவர். இந்த இனிய நேரத்தில் முனியசாமி ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். சமஸ்கிருதம் என்பது ஒரு கடல், ஒரு ஆழ்கடல். இந்தியாவில் இரண்டு மொழிகளுக்கு மிக சிறப்பு உண்டு. ஒன்று தமிழ் மொழி, மற்றொன்று சமஸ்கிருதம். அந்த சமஸ்கிருத கடலை நிலைகண்டு உணர்ந்தலாக விளங்குகின்ற குணசேகரன் ஐயா அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை இந்த இனிய நேரத்தில் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மாணவர்கள், லேசாக நான் கண்ணதாசனை பற்றி சொல்லிவிடுகிறேன். இடையிடையே நம்ம சொல்லிட்டே இருக்கணும். ஐயாவும் பாடுவாரு, பேசுவாரு. நீங்களும் தெரிந்த பாடலை சொல்லலாம். ஏனென்றால் ஒரு கூட்டம் என்பது ஒருவர் ஒரு நேரத்தில் கண்ணதாசன் அப்படியே மயங்கி கிடக்கிறாரு. ஏனென்றால் அவர் எப்பயுமே ஒரு பாட்டை தள்ளாடும் நிலையிலும் மதுவால் தள்ளாடும் நிலையிலும் கவிபாடும் கவிஞன். அதாவது நிலவு ஒளிமிக்கது, அந்த நிலவில் கூட ஒரு களங்கம் உண்டு. கண்ணதாசன் திறமை மிக்கவர். அவருடைய மைனஸ் பாயிண்ட் என்ன? வடாக்குடிகாரன்.
வாடா.
வடாக்குடிகாரன். நம்மிடத்தில் நல்ல ஒரு ஆளுமை திறன் வளர வேண்டும் என்றால் ஒரு வருடத்தில் இருக்கின்ற நல்ல திறனை மட்டும், நல்ல குணங்களை மட்டும் நாம் எடுக்க வேண்டும். மற்றவற்றை தள்ளிவிட வேண்டும். குணம் நாடி குற்றம் நாடி அவனுக்கு மிகை நாடி மிக்க உளர் என்பார்கள். அந்த மாதிரி கண்ணதாசனிடத்தில் நிறைய சிறப்பம்சங்கள் இருந்தது. ஒரு சிறை இரு, ஒரு குறை இருக்கிறது. அந்த குறை குடிபோதை. அவர்கிட்ட கேட்டாங்க, உன்னுடைய லட்சியம் என்ன அப்படின்னாங்க. ஓர் கையில் மதுவும் ஓர் கையில் மங்கையும் சேர்ந்திருந்த வேளையிலே ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும், இல்லை என்றால் ஏன் வாழ்ந்தாய் என இறைவன் என்னை கேட்பார். அது அவருடைய தனிப்பட்ட கொள்கை. அந்த கொள்கையை நாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இன்னொரு நேரத்தில் சொல்வாரு, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், இறுதி இறுதியாக ஒன்றை சொல்கின்றேன், என் மனம் என்ன சொல்கிறதோ அதை எடுத்துரைப்பேன், அஞ்சேன் எவர்களையும் என்று சொல்வார். மனம் என்ன சொல்கிறதோ அதை தைரியமாக எடுத்து சொல்லக்கூடிய வன்மை வேண்டும் என்று சொல்லக்கூடியவர். அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக குணம் எது இருக்கிறதோ அதை எடுத்துக்கொள்ளலாம், குறை எது இருக்கிறதோ அதை விட்டுடலாம். ஒரு நேரத்தில் மது போதையில் படுத்து கிடக்கிறார். கண்ணதாசனிடம் எம் எஸ் வி வருகிறார், இசையமைப்பாளர். என்னையா ஒரு வாரம் பத்து நாள் அலைய வச்சுட்டே இருக்க, பாட்டு எழுதி தரேன்னு சொல்ல சொன்னது செய்ய மாட்டியா அப்படின்னு கடுமையாக திட்டுகிறார். உடனே சொன்னது நீ தானே அப்படிங்கிறாரு. நீ தானே எழுதி தரேன்னு சொன்ன அப்படின்னு எம்எஸ்வி இசையமைப்பாளர் கேட்கின்றார். இரியா பாட்டு சொன்ன ஒரு வாரம் வரை சிந்திக்காம இருந்தவர் ஒரே ஒரு வார்த்தையை கேட்டோன்னு பையன் எழுத ஆரம்பிச்சிட்டார். சொன்னது நீதானா சொல் சொல் என் உயிரே. இந்த மாதிரி நிறைய சுட்டியசன் சார் நிறைய பாடியிருக்கிறாரு. நான் ஒரு மாநில சொல்லிட்டு ஒரு சொல் பதம் தருகிறேன். அடுத்து நிறைய சொல்ல வருகிறார். இடையிலே நாமும் பாடுவோம், நீங்களும் பாடலாம். ஆக இப்பேற்பட்ட ஒரு சரியான நேரத்தில் சமயோசிதமாக யோசித்து பாடக்கூடியவர் நம்முடைய கவிஞர். அந்த கவிஞரை பற்றி அவருடைய பிறந்த நாள் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாள். இன்னும் இரண்டு ஆண்டு இருக்கிறது நூற்றாண்டு விழா கொண்டாடுவதற்கு. நூற்றாண்டு விழா மேடம் தலைமையில், லட்சுமி மேடம் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அந்த நேரத்தில் அநேகமாக நீங்கள் தேடி அலைகிறீங்க. அன்பு செல்வங்களே, இந்த இனிய தருணத்தில் என்னுடைய வரவேற்புரை முடித்துக் கொண்டு அடுத்தபடியாக தொடக்குரை ஆற்றுவதற்கு ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள் வரவிருக்கிறார். அதுவரை நாம் காலம் கடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவரே சொல்லிட்டாரு, நீங்க நினைச்சிட்டு இருக்க இடையில நான் உரை அப்படின்ட்டு. இந்த இனிய தருணத்தில் கண்ணதாசன் ஒரு என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற அன்போடு இரு கரவொலி எழுப்பி நாம் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ஹலோ ஹலோ மரியாதைக்கும் உரிய கல்லூரி செயலாளர், தாளாளர், நிர்வாகக்குழு செயலாளர் டாக்டர் டி ஆர் குமரேஷ் அவர்களே, முதல்வர் கேப்டன் டாக்டர் திரு கே ஆர் சீனிவாசன் அவர்களே, தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் உபேந்திரன் அவர் ஐயா அவர்களே, மற்றும் முனைவர் வந்து யூஸ்வலாக மேத்தமெட்டிக்ஸ் எடுப்பார், கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுப்பார், ப்ரோக்ராம் போடுவார். இந்த கண்ணதாசனோட சகாப்தத்துக்கும் இதற்கு இவருக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி.
ம்
சரி, எல்லாருக்கும் வந்து பல மல்டிபிள் டைமென்ஷன் இருக்கு. அது வந்து எனக்கு ப்ரொஃபஷன். கிளாஸ் எடுக்கிறது, computer science department H O D, I Q A C coordinator, இதெல்லாம் வந்து என்னோட ப்ரொஃபஷன். பேஷன் ஒன்று இருக்குது. பேஷனுங்கிறது வந்து எனக்கு பிடிச்ச வேலையை நான் பண்ணுறது. எனக்கு வந்து பாட்டு பாடுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை எப்போ சொன்னேன்னா ஒரு டூ இயர்ஸ் முன்னால் தான் வெளியே நான் சொன்னேன். ஏன்னா தயக்கம், நான் பாட்டு பாடினா வெளியே வந்து யாராவது குறை சொல்லுவாங்களோ, யாராவது தப்புன்னு சொல்லுவாங்களோ, யாராவது கேலி பண்ணுவாங்களோ அப்படிங்கிற தயக்கம். ஸோ அந்த தயக்கத்தை உடைக்கிறதுக்கு எனக்கு முப்பது வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நான் உங்ககிட்ட என்ன ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்னா, கரெக்டோ தப்போ, ஸோ ஆரம்பத்தில் வந்து நிச்சயமாக தப்பு தப்பாக தான் இருக்கும். இப்போ இங்கிலீஷில் பேசணும், கம்யூனிகேஷன் ஸ்கில் டெஃபினட்டாக எசென்ஷியல். ஆனால் வந்து நான் பேசினா வெளியே கேலி பண்ணுவாங்களோ, கிராமர் மிஸ்டேக் இருக்கும், தப்பு தப்பாக பேசுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெளியே வரவே முடியாது. ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். சின்ன குழந்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நடக்கும்போது ஸ்டார்டிங்லேயே நேராக நடந்துருமா? அது பாட்டுக்கு நடக்குமா? கீழே எத்தனை தடவை விழுந்து நடக்கும் இல்லையா? இப்போ சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டீங்களே, எத்தனை தடவை கீழே விழுந்திருப்பீங்க? பல தடவை கீழே விழுந்துட்டு அதுக்கப்புறம் தானே நீங்கள் ஓட்டுவீங்க இல்லையா? டூ வீலர் ஓட்ட கற்றுக்கிறீங்க, அடிபடும். ஆனாலுமே விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, சரியா? ஸோ உங்களுக்குள்ள உள்ள டேலண்ட்ஸை வந்து வெளியே கொண்டு வரணுங்கிறது தான் இதோட நோக்கம். இந்த பட்டிமன்றம், பட்டிமன்றம் கிடையாது, இந்த செமினார், இந்த நடனகோபால நாயகி மன்றம் இனாகிரேஷன் ஃபங்க்ஷன். ஐயா வந்து ரெண்டு நாள் முன்னால் என்கிட்ட வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி இனாகிரேஷனுக்கு வந்து நீங்கள் பேசணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் உடனே ஒரு தயக்கத்தோட, ஏன்னா கண்ணதாசன் பற்றி வந்து நீங்கள் யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தமிழ் பேச்சாளர்கள் பேசியிருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா சுகி சிவம் அவர்கள், நெல்லை கண்ணன் அவர்கள், அதே மாதிரி வந்து நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காங்க.
சவுண்டு எங்கே அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே? ஹிந்தி கிளாஸ், ஹிந்தி ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே?
நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். அருமையான பேச்சு, நல்லா பேசியிருப்பாங்க.
ஏய் சவுண்டு.
பட் வந்து என்கிட்ட என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு அவரை பத்தி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஓரளவு நான் பாடுவேன். ஸோ அதுக்காக கூப்பிட்டுருப்பாங்க போல தெரியுதுன்னு நினைச்சேன். அப்புறம் ஐயா கிட்ட சொன்னேன், நீங்க பாடவும் செய்யலாம் சார்னு சொன்னாரு. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். ஸோ இந்த வாய்ப்பை அளித்த தமிழ்துறை துறைக்கும் துறை தலைவர் குவேந்திரன் ஐயா அவர்களுக்கும் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ கண்ணதாசன் வந்து யாருன்னு உங்களுக்கு நல்லா எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
யாரு? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. கண்ணதாசன் யார்? பாடல் ஆசிரியர். அவர் இப்ப இருக்காரா?
இல்லை.
நோமோ. ஸோ அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு ஆக்சுவலா. ஸோ இந்த தேதியை பார்த்தீங்கன்னாலே ஒரு வித்தியாசமா இருக்கும், இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதே ஒரு ஸ்பெஷல் தான். இந்த ப்ரோக்ராம் சக்சஸ் ஆகிறதுக்கு முதல் படி வந்து இந்த தேதியை வந்து நல்லா அமைஞ்சிருக்கு, இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ முதல்ல வந்து கண்ணதாசன் பத்தி பேசுறதுக்கு முன்னால அவரோட வரலாறு என்ன அப்படிங்கிறத ஒரு பிரீஃபா பார்ப்போம். அவர் வந்து ஜூன் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சிறுகூடல்பட்டி சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்தவர். பெற்றோர் சாத்தப்ப செட்டியார், விசாலாட்சி ஆட்சி. உடன் பிறந்தோர் எட்டு பேர், மனைவிமார்கள் மூன்று பேர். ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு, ஒருத்தரை வச்சு சமாளிக்க முடியலையே, இப்படி மூணு பேரை வச்சு சமாளிச்சாருன்னு சொல்லிட்டு. அவங்க பேர் வந்து பொன்னம்மாள், பார்வதி அம்மாள், வள்ளியம்மை. குழந்தைங்க எத்தனை பேர் தெரியுமா? எத்தனை இருக்கும்? ஒரு பதினைஞ்சு பேர், மூணு வைஃப், பதினைஞ்சு பேர். குறிப்பிடத்தக்க படைப்புகள் பார்த்தீங்கன்னா அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம். திரைப்பட பாடல்கள் ஐயாயிரத்துக்கு மேல எழுதியிருக்காரு. கட்டுரைகள் சந்தமாருதம், திருமகள், திரைஒளி, தென்றல், முல்லை ஆகிய இதழ்களின் ஆசிரியர். ஆனா அவர் தன்னுடைய ஐம்பத்தி நாலாவது வயதில் யுஎஸ்ஏ சிகாகோவில் வந்து காலமானார். கிட்டத்தட்ட அப்போது அவர் வயது வந்து ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் வருடம் பதினேழாம் தேதி அக்டோபர் மாதம். ஆனா அந்த சிறிய ஐம்பத்தி நாலு வயதில் அவர் செய்த சாதனைகள் வந்து எண்ணற்றவை. நிறைய திரைப்பட பாடல்கள் எழுதியிருக்காரு. ஸோ என்னோட உரையில வந்து பாடல்கள் நிறைய இருக்கும், உரைகள் கம்மியாக தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பக்தி பாடல்கள் இருக்காரு. நிறைய காதல் பாடல்கள், தத்துவ பாடல்கள் நிறைய எழுதியிருக்காரு, சமூக நீதி பாடல்கள், ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ எல்லாத்துக்கும் பாடல் எழுதியிருக்காரு. அதில் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லா பாடலும் பாட முடியாது. ஏன்னா அவரை பற்றி பேசுறதுக்கு வந்து ஒரு சகாப்தமே வேணும். கரெக்டாக தலைப்பு கொடுத்துருக்காங்க, கண்ணதாசன் ஒரு சகாப்தம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அவரை பற்றி பேசுறதுக்கு. ஒவ்வொரு பாடல் எடுத்தோம்னா ஒரு லெக்சர் கொடுக்கலாம், ஒரு செமினார் கொடுக்கலாம். ஐயாயிரம் படத்துக்கு ஐயாயிரம் மணி நேரம் வேணும். Five thousand hours we need. ஏன்னா ஒவ்வொரு பாடல் வரியும் எப்படி எழுதினாரு, ஏன் எழுதினாரு, அதோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்கள் யூடியூப்ல போய் பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு வந்து புரியும். பட் அதுக்கு வந்து நமக்கு டைம் இல்லை, இருக்கிற டைமில் ஸோ முக்கியமான சில பாடல்கள் மட்டும் பாடலாம்னு நினைக்கிறேன். பாடலாமா?
வேணாம்.
Are you ready? So முதலாவதாக வந்து ஒரு கடவுள் பாடல், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பாடல் தான்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உணர்ந்தால்
இப்போ வந்து பெருமாள் வந்து பெருமாள் கோயில் தெரியுமில்லப்பா? போயிருக்கீங்களா?
தெரியாது.
பெருமாள் கோயில் போயிருக்கீங்களா? சரி, பெருமாள் எப்படி இருப்பாருங்க? சரி, சில இடத்துல வந்து உட்கார்ந்துருப்பாரு. கூடலூர்ல இருக்கிற பெருமாள் கோயில் போயிருக்கீங்களா? அங்க எப்படி உட்கார்ந்துருப்பாரா நின்றுப்பாரா? உட்கார்ந்துருப்பார். சில இடத்துல வந்து நின்றுப்பாரு. எங்க நின்று நின்றுப்பாரு? எங்க நின்றுப்பாருப்பா? சரி, நின்று தரிசனம் கொடுக்கக்கூடிய இடம் எங்க? ஓகே. அதே மாதிரி வந்து சயன கோலத்துல கிடந்த கோலம் சொல்லுவாங்க, அது எங்க? ஸ்ரீரங்கம். இது வந்து அந்த பாட்டுல சொல்லியிருக்காரு. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. நீங்க யாராவது பாடுவீங்க, இங்க வந்துருங்க. நான் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் பாடுங்க, ஓகேயா? எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. இப்ப இது எங்க வருது? ஆக்சுவலா பெருமாளை பத்தி எங்க சொல்லியிருக்காருன்னா, தவழ்ந்த கோலம், சரியா?
இருந்த கோலம் உட்கார்ந்து தரிசனம் பண்றது, அப்புறம் வந்து நின்ற கோலம் நின்னுக்கிட்டு தரிசனம் பண்றது, அப்புறம் வந்து கிடந்த கோலம் படுத்துட்டு தரிசனம் கொடுக்கறது. இது வந்து இந்த பாடல்ல வந்து எந்த இடத்துல சொல்றாருன்னா, குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. இதே மாதிரி இன்னொரு சரணத்துல வந்து பகவத்கீதையை பத்தி நாலே வரியில சொல்லியிருப்பார். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். நாலே வரி கொடுத்தார். ஸோ இந்த மாதிரி இந்த பாடலை சொல்லியிருக்காரு. அடுத்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா,
அவ்வப்போது நானும் இடையிடையே உங்களோடு பேசிக் கொண்டிருப்பேன். இந்த பாடல் எழுதுகின்ற போது கண்ணதாசன் தன்னை மறந்து எழுதியிருக்கிறார். அவர் டி எம் சௌந்தரராஜன் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு, எந்த கச்சேரிக்கு நீங்க போனாலும் இந்த பாட்டை நீங்க அவசியம் பாடணும், பாடினீங்கன்னா அந்த விழா வெற்றி அடைந்து விடும். இது கண்ணதாசன் நான் சொல்லுகின்ற ஆசீர்வாதம் என்று ஆசீர்வதித்திருக்கிறார். அதுபோன்று இவர் ஆரம்பத்திலே திருமால் பாடல் கண்ணதாசனுக்கு மிக பிடித்தமான பாடலை பாடி உண்மையிலே இந்த விழா வெற்றி பெறுவதற்கு வழிவகுத்திருக்கிறார். தொடர்ந்து இன்னொன்று பார்த்தீங்களா, நம்ம எல்லாருமே பாட்டு கேட்கிறோம்.
இன்னொரு பாடல் பாடிட்டு
பகவத்கீதையுடைய சாரம்சத்தை நாலு வரியில் நமக்கு கொடுத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி வந்து நாமும் பாடலை நெருங்கி அணுகி கொண்டிருக்க வேண்டும். பாடல் கேட்டு அப்படியே போகக்கூடாது, அணுகணும். இன்னொன்று கவனிச்சுக்கோ, இந்த உலகம் என்று தோன்றியதோ, இயற்கை என்று தோன்றியதோ, என்றைக்கு மனிதனுக்கு பய உணர்வு தோன்றியதோ அன்றைக்கே பக்தி உணர்வு தோன்றியது. இந்த உலகம் அழிகின்ற வரை பக்தி இருக்கும். ஆக இப்போதைக்கு நமக்கு வந்து பக்தி உணர்வு இருக்காது. இளமையில் வயது ஆக ஆக நம்மை தொடர்ந்து இன்ப துன்பங்கள் நெருங்குகின்ற போதுதான் இறை உணர்வு கூடும். ஆக இறை உணர்வை இப்போதிருந்தே நீங்கள் தக்க வைக்க வேண்டும் என்பதை மிக அழகாக எடுத்துரைத்திருக்கின்றார்.
வேறெங்கே தெய்வம் இருப்பது எங்கே, நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே. தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே. தெய்வம் இருப்பது எங்கே? பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு. எண்ணும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு. எண்ணும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் தி அந்த படிப்புல தான் இறைவன் இருக்காரு.
முடியல. வரையா? வா.
ஸோ அதுக்கு தான் ப்ரையாரிட்டி முதல்ல கொடுக்கணும் அப்படிங்கிறத, கல்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத இதுல வருது. ஆடை அணிகலன் வழிபாடில்லை, அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை.
வா. ம்.
இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. நம்ம சாமி கும்பிட போவோம் இல்லையா? கும்பிடும்போது ஒன்று டூ வீலர் வச்சுருப்போம், இல்லை செருப்பை வச்சுட்டு போவோம், இல்லை காரை பார்க் பண்ணிட்டு போவோம். சாமி கும்பிடும்போது எத்தனை பேர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேஷனோட கும்பிட்றோம்? வெளியே ஒரு காஸ்ட்லியான செருப்பு நேற்று தான் வாங்கியிருக்கேன், ஒரு தௌசண்ட் ருபீஸ் வெளியே வச்சுட்டு வந்திருக்கேன் ஸ்கூட்டர் கீழே, அது ஒழுங்கா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஓடும் இல்லையா ஒரு இடத்துல? நமக்கு காரை பார்க் பண்ணியிருக்கேன், அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை வருமா, போலீஸ் வந்து எடுக்க சொல்லுவாரா, வீட்டில் வந்து பூட்டிட்டு வந்திருக்கேன் ஒழுங்கா இருக்குமா, பையன் என்ன பண்றான், சாப்பிட்டானா இல்லையா, இந்த மாதிரி பல எண்ணங்களோட இருக்கக்கூடாது. அங்க ஒரு கண்ணும் இங்க ஒரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லை. ஸோ சாமியை கும்பிடும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேஷனோட பண்ணணுங்கிறத வந்து வலியுறுத்தி சொல்றாரு. சரி, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பாட்டு, ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு. ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி. சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். இந்த சரணத்துல என்ன சொல்றாங்க? ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி. இப்ப நம்ம ஒரு காரியத்தை செய்யும் போது பாத்தீங்கன்னா மைண்ட்ல வந்து பல எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். ஓகேயா? அந்த பல எண்ணங்களை வச்சுக்கிட்டோம்னா மைண்ட்ல குழப்பம் தான் மிஞ்சும் எப்பவுமே. இப்ப கம்ப்யூட்டரே எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா பல வேலைகள் பண்ற மாதிரி இருக்கும் அட் ஏ டைம். அது அப்படி பண்ணல. ஆக்சுவலா எல்லா வேலையும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். ப்ரையாரிட்டைஸ்னா முன்னுரிமை, ஆர்டர் பண்ணிக்கணும். First, second, third, fourth, fifth, sixth அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வச்சுட்டு ஒன் பை ஒன் தான் பண்ணுது. ஆனா நமக்கு அந்த ஸ்பீட்னால வந்து எல்லாமே சைமல்டேனியஸ் நடக்கிற மாதிரி தெரியும். நாங்க எப்படி இருக்கிற மனிதர்கள் அப்படின்னா எல்லா வேலையும் போட்டு குழம்பிக்க கூடாது. சரியா? அதுல எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நீங்க ஆர்டர் பண்ணிக்கணும். நிறைய, ஏன்னா குழப்பங்கள் ஜாஸ்தியா இருக்கும்போது எந்த முக்கியமான முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால என்ன பண்ணணும்னா நிறைய ஒர்க் இருக்கு, ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த ஒர்க்கை பாக்குறதா அந்த ஒர்க்கை பாக்குறதான்னு தெரியல. அந்த நேரத்துல வந்து மெதுவா உட்காந்து நீங்களே ஒரு பேப்பர் பேனா எடுத்து ஃபர்ஸ்ட் எதை பண்ணணும், எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், செகண்ட், தேர்ட், ஃபோர்த் எழுதிக்கிட்டு ஒன் பை ஒன் பண்ணீங்கன்னா எல்லா ஒர்க்கும் சக்சஸ்ஃபுல்லா முடியும். அதை தான் சொல்றாரு இங்க. இதுல பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.